என்ன இந்த நாயை இன்னும் காணுமே, எவ்வளோ நேரத்துக்கு வெயிட் பண்ணி உட்காந்துக்கிறது? ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேனே, யார்கிட்ட மொக்க போட்டுனுக்குறான்னு தெரியலையே. இதோ வருது பர்றா யானை. சீக்கிரம் வா.
இன்னொருத்தவங்க குட் கேர்ள்னு சொன்னாங்க தெரியுமா?
எதுக்கு?
ஆ, நான் இந்த பைய தூக்கிட்டு வந்தேனா அதனால என்ன குட் கேர்ள்னு சொன்னாங்க. அவங்க பொண்ணை தூக்கிட்டு வர சொன்னாங்களாம். அதெல்லாம் முடியாது, நான் கேரி பேக்ல தான் எடுத்துட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிடுச்சாம் அந்த பொண்ணு. நான் பத்தியா என்ன குட் கேர்ள்னு சொன்னாங்க.
ஐயோ, அவங்க எங்கே போயிட்டாங்களா?
ஆ, போயிட்டாங்களே.
கூப்பிட்டு சொல்லியிருப்பேன் நானா இருந்தா, இந்த கிரெடிட்ஸ் எல்லாம் இந்த பிள்ளைக்கு இல்லை, இந்த மொட்டை பிள்ளைக்கு கிடையாது, எங்கள் மொட்டை அம்மாவுக்கு தான்.
என்னன்ட்டு?
ஏன்னா அவங்க தான் வந்து குச்சி எடுத்துக்கிட்டு பைய எடுத்துகிட்டு போனால் கடைக்கு போ, இல்லைன்னா போகாத சொ
அதெல்லாம் இல்ல, அவங்க குச்சி வச்சு சொன்னா கூட நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்ல, நான் தான் நல்ல பொண்ணு.
முக்கியமாக மோஸ்ட்லி அம்மாவுக்கு தான். ஏதோ கொஞ்சோண்டு பிட்டு, இதை இம்மத்தூண்டு பிட்டு வேணால் உனக்கு குட் கேர்ள், அவ்வளோதான். வண்டியில் ஏறி போகலாம். எவ்வளோ நேரம் ஆடி அடிச்சுன்னு நாய் அடிச்சுன்னு வர.
வை வை.
சீக்கிரம் ஏறுக்கா.